எங்களுடைய தமிழ் தேசத்தினுடைய சொந்தங்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள். மழை நேரத்தில் உங்கள்
தேசம்தானே மாவீரராகத்தானே, மானத்தோடு நாம் இங்கு வாழத்தானே. தேசம்தானே மாவீரராகத்தானே, மானத்தோடு நாபிமானம் கூட தேசம் மானதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா.
உள்ள நெகிழிகளை அகற்ற தயாராகுங்கள். மாவீர செல்வங்களின் நினைவாய் ஒளியேற்ற தயாராகுங்கள். நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார்.
முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழிமூடி இங்கே உயிர்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி.
தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, இங்கு கூடிடும் எங்களின் புகழ் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. இங்கு கூடிடும் எங்களின் புகழ் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அன்று சங்கரம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அன்று சங்கரம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை இங்கே திறவுங்கள். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிள்ளைகளே.
வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். சாவதும் போதிலும் கனவினை ஓதிலும் சந்ததி தூங்காது. சாவதும் போதிலும் கனவினை ஓதிலும் சந்ததி தூங்காது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் பொறிகளில் தாகங்கள் தீராது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் பொறிகளில் தாகங்கள் தீராது. எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மனமதி உறங்குகின்றேன். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மகிழ்வதி உறங்குகின்றேன். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.
உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். அதை நினை நினைவாகவே இன்றே விரைவினில் நிச்சயம் எடுத்தாழ்வோம். அதை நினை நினைவாகவே இன்றே விரைவினில் நிச்சயம் எடுத்தாழ்வோம். உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனி அரசென்றிடுவோம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனி அரசென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்கள் நினைவுடன் வென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்கள் நினைவுடன் வென்றிடுவோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை நீயே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை நீயே திறவுங்கள். ஒரு தரம் உங்கள் திருமுகம் காட்டியே மறுபடி தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, இங்கு கூவிடும் நீங்கள் குரல் மொழி கேட்குதா ஒளியில் வாழ்பவரே. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.
மாரிமழை பொழியும் மண்கசியும் ஊர் முழுவதும் நினைவேந்தல்களை சுமந்து நிற்கின்ற மாதிரி கல்லறை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கல்லறையிலே ஒழுங்கான விதத்திலே அஞ்சலிகள் செலுத்துவதற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையிலே சீரான விதத்திலே
கார்த்திகை மாதத்திலே கருவறை வெளிச்சம், முகம் காணும் ஆவலில் இருக்கும் அங்கு ஒரு புது வெள்ளம் அணையினை உடல்களும் அசையும் உறவுகள் மொழி கேட்டு முகங்களும் மலரும். ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுது. தேசம் தானே நாடே, நாம் இங்கு வாழத்தானே. தான் தேடிட வேண்டும் தோழா. காடும் தானே துயில் ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல. கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்று கூறுதே. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான். கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல. இனி அழிவதில்லை. தேசத்தை காத்த உயிர், தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல. உயிர் உண்டால் தலைநந்த தமிழீழ மண் வாழ விரை வந்து மாவீரராய் பூக்கள் தூவும் நானே, பாடும் தானே துயில் போதை பாடும் தானே. வீதியோரங்களில் நிற்கின்ற.